அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா லட்சுமி பிரியா, அவங்க ஒரு சூப்பரான போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஹெட்லைனில் முன்னாடி வச்சுருப்பேன் இல்லையா, அந்த போஸ்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸ் வந்து சூப்பராக எடிட் பண்ணி அதை வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரீஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டு. நிறைய வேரியேஷனில் இருக்கும். ஒன்று அழகாக விஜய காவேரி பார்த்த மாதிரிக்கு இருக்கும், விஜய் வந்து காவேரியை பார்த்த மாதிரி இருக்கும். நிறைய அதில் வந்து இருக்கும், ரியாக்ஷன் இருக்கும். அதை அழகாக கட் பண்ணி கட் பண்ணி சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவே அதாவது லட்சுமி பிரியா போஸ்ட்டை காவேரி வந்து காவேரி போஸ்ட் போஸ்ட்டை லட்சுமி பிரியா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காவேரி thank பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. நேற்று நடந்தது வந்து பயங்கரம், ரொம்ப நாள் கழிச்சுன்றதுனால எல்லாருமே வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நானுமே பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதுக்காக நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. சரிங்களா? சூப்பருங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதையும் பார்த்து நம்ம என்ஜாய்.